Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம தயிர் வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு மசாலா கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சம்மரில் மட்டும் இல்லைங்க, நம்ம எப்போ வேணாலும் ரொம்பவே ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். இது ஒரு நார்த் இண்டியன் டிஷ்ஷு. சப்பாத்தி, நான், புல்காக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் சரியாக இருக்கும். ரொம்ப நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 250 ml கப்பால் 2 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டி தயிராக சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணும்போது நல்லா க்ரீமியான ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். பாருங்கள், நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்திருக்குன்னு இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சதும் இது கூட 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கினது, 2 பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணினது, கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பூண்டு மிளகாய் தூளையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பூண்டு மசாலா வெங்காயத்தோடு நல்லா ஒன்று சேர்ந்து வரும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து ஒரு தொக்கு பக்குவத்துக்கு வந்திருக்கு இல்லைங்களா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தயிரை இதில் சேர்த்துருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் தாங்க தயிர் சேர்க்கணும், இல்லைனா தயிர் திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. அந்த தயிர் மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்த்து கலந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாங்க தயிர் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதில் பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம்.
சப்பாத்தி, நான், புல்கா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.